அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Karthigai Deepam. Karthigai தீபத்தில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கார்த்திகை பிடிக்குமா, இல்லை நம்மளோட ரேவதியை பிடிக்குமா, இல்லை சாமுண்டீஸ்வரியை பிடிக்குமா, இல்லை சந்திராவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட சிவனாண்டியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட பரமேஸ்வரி பாட்டியை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட சாமுண்டீஸ்வரியும் நம்மளோட பரமேஸ்வரி பாட்டியும் ஒன்று சேரவே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளோட சந்திரா லேக்கா வந்து ரெடி பண்ணிட்டுக்கிறாங்க. இந்த பிரச்சனை இப்படி இருந்தாலையும் அந்த பக்கம் சிவனாண்டி இப்போ போயிட்டு கார்த்திகோட கம்பெனியில் போயிட்டு கார்த்திக் தான், அதாவது ராஜா சேதுபதியோட பேரன், பரமேஸ்வரியோட பேரன் அப்படிங்கிறத விஷயத்த எப்படியோ ஒரு விதத்தில் கண்டுபிடிச்சிட்டாங்க. இதை கார்த்திகோட அண்ணா, அதாவது அபிராமியோட ரெண்டாவது பையன் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. இது வந்து ஆஃபீஸுக்கு வந்தது. அதை பார்த்துட்டு உடனே கார்த்திக் ஃபோன் பண்ண அவங்க உடனே கார்த்திகோட ஃப்ரெண்டை கொண்டு வந்து எம்டியாக உட்கார வச்சு ஷோ காட்டவும் ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளோட சந்திரா கிட்ட வந்து சிவனாண்டி சொன்னதும் நம்மளோட சந்திரா வந்து உடனே சாமுண்டீஸ்வரியை கூட்டிகிட்டு சென்னைக்கும் கிளம்பிட்டாங்க. அங்கே போய் பார்த்தா, வாங்க அத்தை வாங்க, நீங்கள் இவ்வளோ தூரம் வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு கார்த்திகோட ஃப்ரெண்டு வந்து நல்லா வச்சு உருட்டு உருட்டுன்னு உருட்டுனதில் நம்மளோட சாமுண்டீஸ்வரி இப்போ என்ன ஆச்சுன்னா பத்து பர்சன்டேஜ் இந்த ப்ரெஷர் வந்து நூறு பர்சன்டேஜ் ஆகிற அளவுக்கு அவங்க டென்ஷன் ஆகிட்டாங்க. இதனால் உடனே அந்த கோவம் ஃபுல்லாக சந்திரா மேலே தான் போய் திரும்பிச்சு. கடைசியில் நம்மளோட சாமுண்டீஸ்வரி சந்திராவை திட்டி வீட்டுக்கு திரும்ப கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்பயுமே நம்மளோட சந்திரா வந்து ஏற்றுக்கவே இல்லை, இதுதான் உண்மை, நான் சொல்கிறதெல்லாம் உண்மை அப்படிங்கிறத வந்து நிரூபிக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டுக்கிறாங்க. ஆனால் கடைசியில் ஒன்றும் பண்ண முடியல. கடைசியில் எல்லாருக்கிட்டையும் திட்டு வாங்கிட்டு அமைதியாகிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு கார்த்திக் கிட்ட நேரடியாக வந்து சந்திரா, நீ தானே ராஜா சேதுபதியோட பேரன், உன்னோட அத்தை கிட்ட எதுக்கு வந்து இப்படி, நீ நினைக்கிறது என்றைக்குமே நடக்காது, ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர நான் விடவே மாட்டேன்னு சொல்லிட்டு கார்த்திக் கிட்ட நேரடியாக சவால் விடுறாங்க. ஆமாம், நீங்கள் நினைக்கிறதும் நடக்காது, அதையும் நான் பார்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கும் சந்திராவும் நேருக்கு நேராக வந்து மோதிக்கின்னு சில சவால்லாம் விட்டுட்டு இருக்கிறாங்க. நம்மளோட கிரேவதிக்கு சின்னதாக ஒரு சந்தேகம், தன்னோட சித்தி ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா இவ்வளோ தூரம் சொல்கிறாங்கன்னா அதில் உண்மை இருக்கும், நீங்கள் தான் அப்போ என்னோடய பாட்டியோட பேரனா அப்படிங்கிற ஒரு விஷயத்த கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நம்மளோட கார்த்திக் எந்த ஒரு பதிலுமே சொல்லலை. அப்போ வந்து கொஞ்சம் நம்மளோட ரேவதிக்கு சந்தோ சந்தோஷ அதாவது சந்தேகத்திலே இருக்கிறாங்க. கடைசியில் இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட கார்த்திக் திடீர்னு ஒரு மோதிரத்தை வாங்கிட்டு வந்து ரேவதிக்கு வந்து கிஃப்டாக கொடுக்க ஆரம்பித்தார். அதை நம்மளோட ரேவதி, இதை வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களான்னு தெரியாது, அதனால தான் நான் வந்து வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கொஞ்சம் சந்தேகத்திலே கொடுத்துருந்தாங்க. நம்மளோட ரேவதி, இல்லை இல்லை நான் வாங்கிக்கிறேன், உங்கள் மேலே எந்த தப்பு இல்லை இல்லைங்கும் போது நான் ஏன் உங்களுக்கு இருக்க போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு மனசுக்குள்ளேயே அதை நினச்சி பூட்டி வச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து ரேவதி வந்து கார்த்திகை புரிஞ்சுக்கிட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.